பொறாமப்பட்டாலும் வரும், கோவப்பட்டாலும் வரும், க- வேண்டாத விஷயங்கள் நினைச்சுக்கிட்டனாலும் வரும். எல்லாருக்கும் கெட்ட எண்ணங்கள் இருக்கும்.
ஓகேங்க சார்.
ஒ- கோவப்படுற எல்லாருக்கும் கால்பிளாடர்ல ஸ்டோன் வராது. கோவப்படுற எல்லாருக்கும் அவருடைய உ- உடலில் எது வீக்கா இருக்கோ, கோவப்படுற ஒருத்தனுக்கு மூட்டு வலி வரும், கோவப்படுற இன்னொரு ஆளுக்கு ஹார்ட் அட்டாக் வரும், கோவப்படுற இன்னொரு ஆளுக்கு கால்பிளாடர்ல ஸ்டோன் வரும்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
பாயிண்ட் ஏதோ அது பாதிக்கப்படுது. எல்லாருமே கடவுளை வாழ்ந்துட முடியுமா என்ன? எங்களோட வாழ்றோம். அதனால அதை கரைக்கிறதுக்கு நல்ல வழி மாதுளம்பழம்.
சரிங்க சார்.
மாதுளம்பழம் ஜூஸ் கேக்கும், அத்திப்பழம் கேக்கும். நம்ம நம்ம உணவு முறையில உடல், மனம், புத்தி மூணு ஒன்னா இருந்தா தான் ஒன்னொன்னுக்கு. ஒரு மூலிகையை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு மல்லிகை பூவையோ அல்லது வேப்பம் பூவையோ அல்லது ரெண்டையுமே தனித்தனியா ரெண்டு பாட்டில்ல போட்டு வெயில்ல வச்சிருங்க. நாலு மணி நேரம் கழிச்சு அந்த பூவை எடுத்துட்டு அந்த தண்ணியை குடிச்சு பாத்தீங்கன்னா வேப்ப மரத்துல உள்ள மூலிகையுடைய ஆல்கலாய்ட்ஸும் வந்துரும், அதோடைய அரோமாவும் நமக்கு வந்துரும்.
சார் வணக்கங்க சார்.
வணக்கம்.
சார், என்னுடைய சன் மெடிசன் படிச்சுட்டு இருக்காப்டிங்க சார். அவனுக்கு வந்து கேல் பிளாடர்ல கல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க இதுல சொல்லியிருக்காங்க. இப்போ இது ரிமூவ் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்க சார்?
ஆ.
என்ன எண்ணத்தினால அது வரும் அப்படிங்கிறது சொல்லுங்க சார்.
இல்ல, என்ன எண்ணத்தினால வரும்னு இல்ல.
சரிங்க சார்.
பொறாமப்பட்டாலும் வரும், கோவப்பட்டாலும் வரும், க- வேண்டாத விஷயங்கள் நினைச்சுக்கிட்டனாலும் வரும்.
சரிங்க சார்.
எல்லாருக்கும் கெட்ட எண்ணங்கள் இருக்கும்.
ஓகேங்க சார்.
ஒ- கோவப்படுற எல்லாருக்கும் கால்பிளாடர்ல ஸ்டோன் வராது.
சரிங்க சார்.
கோவப்படுற எல்லாருக்கும் அவருடைய உ- உடலில் எது வீக்கா இருக்கோ, கோவப்படுற ஒருத்தனுக்கு மூட்டு வலி வரும், கோவப்படுற இன்னொரு ஆளுக்கு ஹார்ட் அட்டாக் வரும், கோவப்படுற இன்னொரு ஆளுக்கு கால்பிளாடர்ல ஸ்டோன் வரும்.
சரிங்க சார். ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அவருடைய வீக் பாயிண்ட் ஏதோ அது பாதிக்கப்படுது.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். இப்போ அதை எப்படி சார் ரிமூவ் பண்றதுக்கு நம்ம மருந்து
எ- எ- எந்த எந்த கெட்ட எண்ணமும் இல்லாம தானா கரைஞ்சு போயிடும். புரியுதா?
கரைஞ்சு போயிடும். புரியுதுங்க சார். புரியுது.
கரைஞ்சு போயிடும்.
புரியுதுங்க சார்.
ஆனால் அப்படி மனித வாழ்க்கையில எல்லாருமே கடவுளை வாழ்த்த முடியுமா என்ன?
கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாங்க சார்.
ஆசைகளோட வாழ்றோம். அதனால அதை கரைக்கிறதுக்கு நல்ல வழி மாதுளம்பழம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
மாதுளம்பழம் ஜூஸ் கேக்கும், அத்திப்பழம் கேக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அஹ் காலையில எந்திரிச்சு ஒரு டம்ளர் தண்ணியில எலுமிச்சம்பழம் மூ ஒரு ஒரு இருபது சொட்டு முப்பது சொட்டு, ஒரு ஸ்பூன் தேன்,
சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
ஒரு ஸ்பூன் ஆலிவ் ஆயில்,
சரிங்க சார். ஓகேங்க சார்.
இது மூணையும் சேர்ந்து கலந்து குடிச்சால் நாள் பட அந்த கல்லு கரைஞ்சிரும்.
சரிங்க சார். ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஆமா,
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
நன்றி.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ஐயா, இந்த பூ வந்து தண்ணியில போட்டு வெயில்ல வச்சிருந்து நாலு மணி நேரம் வச்சிருந்து குடிச்சா அந்த த பூவோட தன்மை தண்ணிக்கு வருதுன்னு சொல்றீங்க ஐயா.
ஆமா,
அதே மாதிரி நம்ம சுடுதண்ணியில அந்த பூவை போட்டு குடிக்கும் போது அதனுடைய தன்மை வருங்களா?
வராது வராது. அதாவது நம்ம நம்ம உணவு முறையில உடல், மனம், புத்தி மூணு ஒன்னா இருந்தா தான் ஒன்னொன்னுக்கு.
ம்.
ஒரு மூலிகையை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு மல்லிகை பூவையோ அல்லது வேப்பம்பூவையோ அல்லது ரெண்டையுமே தனித்தனியா ரெண்டு பாட்டில்ல போட்டு வெயில்ல வச்சிருங்க. நாலு மணி நேரம் கழிச்சு அந்த பூவை எடுத்துட்டு அந்த தண்ணியை குடிச்சு பாத்தீங்கன்னா வேப்பம் கா பூ போட்ட தண்ணி கசக்கும். மூக்குல மோந்து பாத்தீங்கன்னா வேப்ப எண்ணெய் வாடையும் அடிக்கும். ரெண்டுமே அதுல இருக்கும். அதாவது அந்த வேப்ப மரத்துல உள்ள மூலிகையுடைய ஆல்கலாய்ட்ஸும் வந்துடும், அதோடைய அரோமாவும் நமக்கு வந்துடும் உள்ள. புரியுதா?
ஓகேங்க ஐயா.
இதே வேப்பம்பூவை நீங்க தண்ணியில அதே தண்ணியில கொதிக்க வச்சுட்டு எடுத்து பாருங்க. மோந்து பார்த்தோம்னா அப்ப அந்த மருந்து டாக்டர் பாச் கண்டுபிடிச்ச சயின்ஸ் என்னன்னா அதோடைய அரோமா, அதோடைய மனம் நம்மளுடைய உடல் மனத்தோடு ஒத்து போறதுக்கு அந்த மனம் வேண்டியது. புரியுதா?
ஓகேங்க ஐயா. ஓகேங்க ஐயா.
அதனால வெயில்ல வச்சு எடுக்கிறதா சரி, அந்த உஷ்ணத்துலதான் இறங்கும். நீங்க எதை வேணாலும் எந்த பூ வேணாலும், மல்லிகைப்பூவே வெயில்ல வச்சுட்டு அந்த தண்ணியை மாத்திரம் மோந்து பாருங்க, மல்லிகைப்பூ வாடை அடிக்கும். மல்லிகைப்பூவை நீங்க கொதிக்க வச்சு எடுத்தீங்கன்னா மல்லிகைப்பூவுடைய மனம் இருக்காது. மனம் தான் ஆன்மா. அதுல உள்ள ஆல்கலாய்ட்ஸ் உடம்பு. இந்த உடம்பை அப்சர்வ் பண்ணா அந்த மனமும் வேண்டும். அதுக்கு பேரு அரமான்னு பேரு.
ஓகேங்க ஐயா. அப்ப நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா பூக்களையும் இந்த மாதிரி பயன்படுத்தலாங்களா? எந்த பூவா இருந்தாலும் இந்த மாதிரி தண்ணியில போட்டு வெயில்ல வச்சு குடிச்சு பாக்கலாங்களா? நல்லதுங்களா?
கட்டாயமா குடிக்கலாம். நீங்க பாய்சனஸ் பாய்சனஸ் மரமா இருந்தா கூட அதோடைய பூ, இப்ப நாகப்பாம்பு விஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நாகப்பாம்பு கொட்டிட்டா இறந்து போயிடுறாங்க. நாகப்பாம்பு விஷத்தை அணுவாக்கி கொடுத்துட்டா நாகப்பாம்பு கொட்டினா கூட விஷம் போகாது. அதே மாதிரி பாய்சனஸ் பிளவருடைய பாய்சனஸ் மரத்துடைய பூக்கள் கூட அதோடைய அரோமா கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு போறதுனால அது நம்ம உடம்ப ஆரோக்கியமாக்க முடிய மனிதனுடைய கெடுதலை பண்ணாது. அவ்வளவு ஆரோக்கியம் தான் அது. நீங்க எந்த மலரா இருந்தாலும் மலர் புனிதமானது. விஷத்தன்மை உள்ள செடி கொடி காய் அதனுடைய மலர் புனிதமானது. ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க அதை எடுத்து குடிக்கலாம், தப்பு இல்லை. தேவை அது அந்த அந்த மலரின் மனம் உங்களுடைய எதிர்மறை எண்ணங்களை போக்கக்கூடியதாக இருந்தால் போக்கிறோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கெடுதலும் பண்ணாது.
சரிங்க ஐயா.
Thank யூங்க.
இப்ப ஒரு நாள் போட்டுட்டு குடிச்சோம்னா அன்னைக்கே யூஸ் பண்ணணுங்களா, இல்ல வச்சிருந்து குடிக்கிறது அது எப்படிங்க ஐயா?
அன்னைக்கு மாத்திரம்தான் குடிக்கலாம். அடுத்த நாளே கார்பன் டை ஆக்சைடு கரைஞ்சு அதோட புனிதத்தன்மை பூரா எடுத்துரும். எப்படி நம்ம வீட்டுல தக்காளி பழத்தை ரெண்டு நாள் கழிச்சு வச்சிருந்தா அழுகி போயிருதோ, வாழைப்பழம் அழுகி போயிருதோ, அழுக வைக்கக்கூடிய ஆற்றல் அந்த கார்பன் டை ஆக்சைடுக்கு இருக்கு. அது மலர்கள்ல எடுத்து வச்சீங்கன்னா வேகமாவே கார்பன் டை ஆக்சைடு கரையும். புரியுதா?
ஓகேங்க ஐயா.
கார்பன் டை ஆக்சைடு இப்ப அடுத்த கிளாஸ்ல நம்ம சீதாளி பிராணாயாமம் பத்தம் பே-, பேசுவோம்.
ஓகேங்க.
சீதாளி பிராணாயாமம். அப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஓகேங்க ஐயா.
இந்த கார்பன் டை ஆக்சைடு வேகமா புனிதத்தன்மையில கரையக்கூடியது.
ஓகே
மலர்ல இருந்து எடுத்த மலர் தண்ணியில எடுத்தது புனிதம். அது வேகமா கார்பன் டை ஆக்சைடு கரையும். அதான் சைத்தான். அதனால உடனே மருந்தாக்கணும், அன்னைக்கே குடிக்கணுமே ஒழிய அடுத்த நாளைக்கு இல்லை. அடுத்த நாளைக்கு பிரிச பண்ணணும்.
ஓகேங்க ஐயா.
அது அது வேற முறை.
Okay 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 thank you thank you sir.
Thank you.
ஆ ஐயா வணக்கங்க ஐயா. நான் அனு பேசுறேன் வேளச்சேரியில இருந்து.
வணக்கம். வணக்கம்.
நான் ரொம்ப வருஷமா மெடிடேஷன் பண்றேன். ஆனா எனக்கு இந்த முடக்குவாதம் வந்து குறையலங்க ஐயா.
இல்ல மெடிடேஷன் பண்றேன் நீங்க உங்களை திருப்திப்படுத்திக்கிட்டிய. மெடிடேஷன் எந்த எண்ணமும் இல்லாமல் பண்ணியிருந்தால் நமக்கு தேவையற்ற கோபம், பொறாமைங்கிற எண்ணங்கள்லாம் அழிக்கப்பட்டு நம்ம எதிர்மறை எண்ணங்கள்லாம் போயிருச்சுன்னா இந்த சுவாசிக்கிற பிராணவாயு முடக்குவாதத்துல உயிரே போக விடாம பாத்துக்கிற ஆற்றல்லாம் இருக்கு.
ஓ.
நான் தியானம் பண்றேன் ஏன் வருதுன்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டதுனால நான் அதை ஆமா அப்படியா கேட்கறதுக்கு ரெடியா இல்லை.
இல்லைங்க ஐயா. அந்த
தியானம் முழுமையாக இருந்தால் கட்டாயமாக முடக்குவாதம் இருக்காது.
மலர் மருத்துவத்துல மலர் மருத்துவத்துல ஏதாவது வே- ஏதாவது ஒரு ரெமிடி இருக்குங்களா ஐயா?
வந்தேன்.
நம்ம இதுல முடக்கத்தான் தான் முடக்கத்தான் பூ எடுத்து குடிக்கலாம். அதை குடிச்சு முடக்குவாதத்தை போக்கிட்டோங்கிறதுனால நம்ம புனிதமாயிடுறது இல்ல. நமது எண்ணங்கள் மாறலைன்னா இந்த முடக்குவாதம் போனதுக்கு அப்புறம் இன்னொரு நம்ம நம்ம சொல்லுவோம், முதுகு வலி போய் திருகு வலி வந்துருச்சுன்னு, கழுத்து வலி போய் திருகு வலி வந்துருச்சு, அடுத்த வியாதிக்கு வரும்.
ஓகே. இதுக்கு முடக்கத்தான்
தியானம் தான் முழுமை. இல்லைன்னா உங்களுடைய கரெக்ட் கேரக்டருக்கு நான் மருந்து கொடுப்போம். உங்களுடைய கெட்ட உணர்வு என்னவோ அதை மாத்திரக்கு மருந்து கொடுத்துட்டு போகணும். நீங்க முடக்கத்தான் கீரைய முடக்கத்தான் இலையை எடுத்துக்கங்க. நான் தயாரிக்கிற மாதிரி முடக்கத்தான் பூ எடுத்து நீங்க தயாரிங்கன்னு நான் சொல்லல,
சரிங்க ஐயா. ஆ.
பண்ணிருக்கேன். அப்படி பண்ணணும்னு நினைச்சா நம்ம மினரல் வாட்டரை எடுத்து ஆத்து தண்ணி கிணத்து தண்ணி எல்லாம் எடுக்கக்கூடாது. மினரல் வாட்டரை எடுத்து
ஆ.
அதை ஒரு நாலு மணி நேரம் வெயில்ல வச்சிருந்து பூவை போட்டு நாலு மணி நேரம் வெயில வச்சிருந்துட்டு அந்த பூவை குடிக்கலாம்.
ஓ! சரிங்க ஐயா.
ஆமா ஆமா ஆஹ்
சரி, நன்றிங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. எனக்கு இருபத்தொன்பது வயசு ஆகுதுங்க ஐயா. கல்யாணம் ஆயிட்டு ஏழு வயசு, இது ஏழு வருஷம் ஆகுது.
கல்யாணம் ஆனதுல இருந்தே எனக்கு பேக் பெயின் ரொம்ப ஹெவியாவே இருக்கு. டாக்டர் கிட்ட போய் கேட்டா வந்துட்டு உங்களுக்கு விட்டமின் டி ரொம்ப கம்மியா இருக்கு, அதனால நீங்க மெடிசன் எடுத்துக்கோங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு சரியாகும்னு சொன்னாங்க. அதெல்லாம் பண்ணியுமே எனக்கு போகலங்க ஐயா. ஆனா காலையில எழுந்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு வலி, தாங்கவே முடியாத அளவுக்கு பேக் பெயின் ஒரு கால் மணி நேரமாச்சும் இருக்கும் ஐயா. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும் ஐயா. அது எதுக்காகன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா.
இல்ல, இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காமன் நேரம்
ஆ சரிங்க ஐயா.
பத்து நிமிஷம் தியானம் பண்ணிட்டு படுங்க. அன்னைக்கு மாமியால பார்த்து வெறுப்பானது, மாமியார் நம்மள கத்தனாலேன்னு எரிச்சப்பட்டது, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் அழிக்கப்படும் படுக்கிறதுக்கு முன்னாடி.
வணக்கம் சார். நான் ஷோபா, சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார்.
வணக்கம்.
சார், கல்லீரல் சார்ந்த இந்த லிவர் ஃபேட்டி லிவராக இருக்கிறது ஏதாவது மலர் மருந்துகள்?
மலர் மருந்து வைன் அப்படிங்கிற மருந்து இருக்கு.
ஓகே.
வைன் அந்த மருந்தும் வாட்டர் வயலட், வால்நட், இந்த மூணு மருந்தை எடுத்து கொடுத்துக்கங்க. கொ- கொ- கொழுப்பு கட்டி எல்லாம் கரையும், அந்த ஃபேட்டி லிவர் எல்லாம் போயிடும்.
ஆ வணக்கம் ஐயா. ஓ, அருமையான ஒரு பதிவு.
ஆ.
நான் எனக்கு ஒரு சின்ன கேள்விதான்.
ம். ஆ.
உங்க உங்க நான் என்ன கேட்டாலும் எட- அஹ் அதாவது எல்லா மருத்துவ எல்லா நோய்களுக்கும் ஒரே பதில் தான் தியானம். அதை ஒத்துக்கிறேன் நான் கம்ப்ளீட்டா.
ஆமா.
இன்னும் இந்த இந்த மலர் மருத்துவத்துல ஐயா நீங்க சொ- தண்ணியை இந்த போட்டு தண்ணியை குடிக்க சொன்னீங்கல்ல, எந்த பூ வேணாலும் போட்டு தண்ணியை குடிக்கலாமா?
ஆமா. எந்த பூ வேணாலும் போட்டு குடிக்கலாம்.
ஆ ஓகே. இல்ல எதிர்மறை எண்ணங்களுக்குன்னு இந்த ப இந்த பூ நல்லா பலன் அளிக்கும் அப்படி இருக்குங்களா?
எந்த பூவை வேணாலும் போட்டு. இல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குணம் எதிர்மறை.
ஆமா.
பயப்படுறவனுக்கு பயப்படுறதா எதிர்மறை, பொறாமப்படுறவனுக்கு பொறாமை தான், அதுக்கு ஹாலி.
ஓகே. ம்.
பயப்படுறவனுக்கு மிமனஸ். தான்கிற அகங்காரம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணத்துக்கு வைன்.
ஓ, அப்படி இருக்குது. சரி.
அந்த குணத்தை போக்குறதுக்குள்ள மருந்தை போட்டதுக்கு அப்புறம் பண்ணணும். புரியுதா?
ஆ சரிங்க ஐயா.
என்ன, நமக்கே நம்ம குணம் தெரிஞ்சிட்டா.
ஆ சரி. இல்லாட்டி ஜென்ரலா ஜென்ரலா ஏதாவது ஒரு வீட்டுல உள்ள பூ அப்ப சொல்லுங்களேன். மல்லிகை பூ இருக்கு, ரோசா பூ இருக்கு, டெய்லியா இருக்கு, அதுக்கெல்லாம் ஒண்ணா போட்டு குடிக்கலாமான்னு கேக்குறேன்.
இல்ல, நீங்க
ம்.
எந்த பூவை போட்டு வேணாலும் குடிச்சிட்டு தியானம் பண்ண உட்காரலாம்.
ம்.
முழுமையா தியானம் வரணும்னா நம்ம குணாதிசயத்துக்கு போடணும்.
ஆ.
நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு சின்ன பதில் சொல்றேன்.
சரிங்க.
ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆர்த்தடாக்ஸா இருக்கக்கூடிய ஆளுகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தியானம் பண்ணையில இந்த காதுல பூவை வச்சுக்கிட்டு தான் தியானம் பண்ணுவாங்க.
ம்.
பாத்திருக்கீங்களா?
ஆமா, நான் பார்த்துருக்கிறேன், நான் பார்த்துருக்கேன்.
காதுல பூ வச்சு, ஆமா.
ஆமா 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 ஆமா.
அவர் ஒரு நாளைக்கு மல்லிகை பூ வைப்பாரு, ஒரு நாளைக்கு ரோஜா வைப்பாரு, ஒரு நாளைக்கு அரளி வைப்பாரு, எதை வேணாலும் வைப்பாரு அவருக்கு கிடைச்சத.
ஆமா.
சோ அத்தனை பூக்களும் ஆன்மீகமானதுதான். அது எந்த வழியிலே நம்மளை புனிதப்படுத்த போகுது.
ஓ ரைட்டு. கரெக்ட்.
இப்ப மதுரையில நான் வசிக்கிறதுனால என் வீட்டுல இருந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறதுக்கு ஏழு எட்டு வழி இருக்கு.
கரெக்ட். ஆ. ஆமா ஐயா.
ஆ.
உங்களுக்கு அந்த வழியெல்லாம் தெரியாது, ஏதோ ஒரு லாங் ரூட்ல போவீங்க.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஷார்டஸ்ட் ரூட்ல போயிருவேன், புரியுதா?
ஆ, புரியுது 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 ஐயா.
அப்ப என்னுடைய குணத்துக்கு ஏத்த மருந்தை கொடுத்தேன்னா ஷார்டஸ்ட் ரூட்ல என்னை புனிதப்படுத்திடும்.
நீங்க போயிரு. ஓ, கரெக்ட்.
தெரியலைன்னா அது அந்த மருந்து லாங் ரூட்ல கூட்டு போகும். எதை வேணாலும் நீங்க வைக்கலாம், புரியுதா?
ஆ, புரியுது புரியுது புரியுது.
ஆ ஆ
தேங்க்ஸ்ங்க ஐயா.
Thank you.